Neruppu Thamizhan. பயில்வானாக மாறிய நம்ம சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கரை கைது செய்தது நியாயமா அநியாயமா? இதை அரசியல் சார்ந்து நம்ம பார்க்கலாம். இது எப்படிங்க நியாயப்படுத்த முடியும்? இதை எப்படி அநியாயப்படுத்த முடியும்? என்னங்க கருத்து சுதந்திரம் இல்லையா? என்ன அவர் என்ன அப்படி என்ன தப்பாக பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். இப்போ சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கருக்கென்று ஆதரவு ஆதரவாளர்கள் அதிகமான லட்சக்கணக்கானோர் இருக்காங்க. இணையதளங்களில் சவுக்கு சங்கருக்கென்று இருக்கக்கூடிய ஆதரவாளர்களினுடைய பட்டியல் பயங்கரம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த இடத்துல ஒரு நடுநிலையாளர் அப்படிங்கிற ஒரு முறையில் என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு செய்யணும். ஆனால் நான் சவுக்கு சங்கரை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவே தோல் உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவன் ஒரு மிகப்பெரிய அயோக்கியன், திருடன் என்பதை நான் பல என்னுடைய காணொலிகளில் குறிப்பிட்டு கொண்டே தான் இருக்கேன். ஆனாலும் இப்போ இந்த இடத்துல நான் ஒரு நடுநிலையாளன் என்கின்ற ஒரு முறையில் ஒரு எல்லாரையும் பற்றியும் என்னங்க இவர் இப்படி பேசிட்டாரு, கைது செய்யப்பட்டுட்டாரு, தமிழனுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இன்னொன்று இருக்கு, பாவங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். சவுக்கு சங்கரை கைது பண்ணி அங்கே உட்கார வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புசுக்கு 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 புசுக்குன்னு இருக்காரு. அதை பார்க்கும்போது மனசு உண்மையில் வேதனை அடையுது. அது உண்மைதான். ஏன்னா எல்லாருக்கும் மனிதாபிமானம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி ஒன்றும் நம்மெல்லாம் பெரிய கொடூரமான ஆட்கள்லாம் கிடையாதுங்க. ஆனால் அது எனக்கு ஒரு பெரிய ஒரு வேதனை அளிக்குது. இருந்தாலும் சவுக்கு சங்கரினுடைய இந்த கைதை நிறைய பேர் கொண்டாடுறாங்க, நம்ம உட்பட, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை நம்ம ஒரு ஆய்வு செய்வோம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாம் சவுக்கு சங்கரை வந்து நிறையா இப்போ சவுக்கு மீடியா அப்படின்னு போயிடுச்சுன்னா, கிட்ட இப்போ அவங்களுடைய மீடியா போயிடுச்சுன்னா அந்த பார்வையாளர்கள் அந்த பக்கம் வந்துடுவாங்க, நமக்கு நிறைய வருமானம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஒரு அவ சவுக்கு சங்கருக்கு எதிராக இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டான். எல்லாம் ஒன்றா சேர்ந்து பார்த்தல இப்படி பண்ணா அப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் ஒரு குரூப் ஆகிட்டாங்க. ஏன்னா இது வந்து தொழில். இன்றைக்கு இருக்கக்கூடிய யூடியூப் என்பது ஒரு தொழில். இந்த யூடியூப் யூடியூப்ல சம்பாதிக்கணும் என்பதற்காகத்தான் எல்லாருமே பேசுகிறாங்க. யாரும் சமூகத்தினுடைய நலன் கருதி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீயும் ஒரு யூடியூப்ல தானேப்பா பேசுகிற அப்படின்னா, நான் யூடியூப்ல காசு பணங்கள்லாம் எனக்கெல்லாம் வந்து எப்போவே ஒரு ஐம்பது கொடுத்துக்கிட்டு இருந்த ஐம்பது நூறு டாலரும் அது எப்போவே நிறுத்திட்டாங்க. ஏனென்றால் நம்மளுடைய சேனல் என்பது சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு செயல்படுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு யூடியூப் நிர்வாகங்கள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சரி, இதெல்லாம் விட்டுருவோம். இப்போ யூடியூப் சேனல் பயில்வான் மாதிரி மாறிய ரங்கநாதன், அதாவது பயில்வான் ரங்கநாதன் மாதிரி மாறிய சவுக்கு சங்கர். இப்போ சவுக்கு சங்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, பெண்களை வந்து அதிகமாக குறிவைத்து பேசுறாரு.
பெண்களை மட்டும்தான் அதிகமாக குறிவைக்கிறார். அதற்கப்புறம் பெண்களை குறிவைப்பதோடு அடுத்த கட்டமாக இவரினுடைய குறி என்பது யாரை தாக்குத தாக்குவார்னா நேரடியாக முதல்ல திமுகவை தாக்குவார். இதுதான் இப்போ திமுகவை தாக்கும்போது அதில் வந்து ஒரு ஊறுகாயை தொடுக்கிற மாதிரி எப்பொழுதுமே பெண்களை கடுமையாக தாக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவர். பெண்களை இவர் ஏப்பா கடுமையாக தாக்குறாரு, ஏன் இவருக்கு என்ன அப்படி என்ன மனநிலையில் அப்படி என்ன ஒரு பாதிப்பு அடைந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நியாயமானது தான். முதல் முதலாக நம்ம சுருக்கமாக சொல்லுவோம். அவர் முதல் முதலாக கைது செய்யப்பட்ட போது ஏப்பா கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, அவர் கைது செய்யப்பட்டதனுடைய நோக்கம் என்பது அவர் ஒன்றும் பெரிய பல போராட்டங்களில் இறங்கி இங்கே இருக்கக்கூடிய சாதிகளுக்கு சாதி சாதிகள் சாதி கொடுமைகளுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடி, அல்லது இயற்கை கனிம வளங்கள் அல்லது மணல் கொள்ளை இவைகளுக்கு எதிராக போராடி, அல்லது இந்த திருடி கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்காக எதிராக போராடி, மக்களினுடைய நலத்திட்ட பணிகளுக்காக இவர் களத்தில் இறங்கி போராடி இவர் சிறைச்சாலைக்கு போகல. ஓய்வு பெற்ற நீதிபதிகளினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் வேலைக்காக விதவை பெண்களை, அழகான விதவை பெண்களை எடுத்துக்கிறாங்க. அதில் பணத்துக்கு பணத்துக்கு பணமும் ஆச்சு, சுகத்துக்கு சுகமும் ஆச்சு அப்படின்னு ஒரு கருத்துக்களை வெளியிட்ட போது தான் இவரை கைது பண்ணுறாங்க. இதற்கு கைது பண்ணும்போது அரசியல் சார்ந்து சில முட்டுகளை கொடுக்கலாம். திமுக தாங்க இதுக்கு மிக முக்கிய காரணம் என்பது சொல்லலாம். ஆனால் திமுக அன்றைய காலங்களில் இவரை பிடிச்சி நீங்கள் குண்டாஸில் போடுங்க, இவரை வெளியில் வர முடியாமல் பண்ணுங்க அப்படின்லாம் திமுக எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. அதான் நிதர்சனமான ஒரு உண்மை. திமுக இதை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கடந்து கடந்து போயிடுச்சு. இதே வேளையில் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் இதே நீதிபதிகளினுடைய சில கோரிக்கைகளுக்கெல்லாம் அவர் வந்து அதற்கேற்றாற் போல நான் நடந்துக்கிறேன் என்று சொன்னதுனால இறுதியாக இவரை என்ன பண்ணாங்க, இவரை இறுதியாக அவரை விடுதலை பண்ணாங்க. சரி, வெளியில வந்தார். அதற்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சாரு, மறுபடியும் மறுபடியும் போய்கிட்டு இருந்தார். இப்போ மாட்டிக்கிட்டாரு. இப்போ எதில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா, இன்றைக்கு சவுக்கு சங்கர் என்பவர் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டார். அது என்ன பிரச்சனை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரிங்க, காவல்துறை அதிகாரி, தப்பு செய்யாத காவல்துறை அதிகாரி தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க ஒரு பட்டியல் எடுங்க. தப்பு செய்யாத காவல்துறை அதிகாரி தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? லஞ்சம் வாங்காத காவல்துறை அதிகாரி தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? காவல் நிலையங்களில் தகாத முறைகளில் தாக்காத ஒரு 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 குற்றவாளியாகவே இருக்கட்டும், அல்லது ஒரு விசாரணைக்கு வரக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், அவர்களை கடுமையான முறைகளில் தாக்காத காவல்துறை அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதே போல எத்தனை காவல்துறை இப்படி நீங்கள் ஒரு பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பட்டியலில் நீங்களே ஒரு ஆய்வுகளை மேற்கொள்ளுங்க, அல்லது இந்த அரசே அந்த ஆய்வுகளை மேற்கொள்ளட்டும். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது காவல்துறை அதிகாரிகள் அதிகாரிகளில் நூறு சதவீதத்தில் எவ்வளோ பேர் லஞ்சம் வாங்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பட்டியல் என்பது அந்த பட்டியலில் ஒரு உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். அதில் என்னென்ன உங்களுக்கான தெளிவு கிடைக்கும் அந்த பட்டியலில் உங்களுக்கு லஞ்சம் வாங்காத காவல்துறை அதிகாரிகள் ஒரு அஞ்சு சதவீதம் பேர் இருக்கிறாங்க, அல்லது பத்து சதவீதம் பேர் இருக்கிறாங்க. இதில் தொண்ணூறு சதவீதம் பேர் லஞ்சம் தான் வாங்குறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இது உண்மை. இது உண்மைதானே? உண்மைதான். அதே போல் அரசு துறை சார்ந்த எல்லா துறைகள்லையும் நீங்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தாசில்தார்ல இருந்து தாசில்தார்ல இருந்து இந்த வருமான வரித்துறை இருக்கக்கூடிய அலுவலக அதிகாரிகள்ல இருந்து பத்திரம் போடுறதுல இருந்து நிலம் அளக்கிறதுல இருந்து இன்றைக்கு பிறந்த சான்றிதழ் கொடுக்கறதுல இருந்து இறந்த சான்றிதழ் கொடுக்குற வரைக்கும் லஞ்சம் கொடுக்கப்படுது. லஞ்சம் இல்லாமல் நம்ம ஊரும் இல்லை, நம்ம ஊரும் இல்லாத லஞ்சமும் இல்லை. இதையெல்லாம் நீங்கள் பட்டியல் போட்டீங்கன்னா நம்ம யாரும் அரசு பக்கமே போகவே முடியாது. அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் சரியாக வேலை செய்கிறாங்களா? எத்தனை அரசு அரசு துறை சார்ந்தவர்கள் சரியாக வேலை செய்கிறாங்க? இல்லை எத்தனை அரசு துறை சார்ந்த அரசு துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ மற்ற துறை சார்ந்தவர்களோ எத்தனை பேர் தங்களுடைய பணிகளை சரியாக செய்கிறாங்க இப்படிங்கிற ஒரு பட்டியலை போட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் தான் தீரும். தொண்ணூறு சதவீதம் பேர் தூக்குற மாதிரி தான் இருக்கும். இப்படி எல்லா இடங்களிலும் குறைகளும் குற்றச்சாட்டுகளும் இன்றைக்கு வந்து அதிகமாகவே தலைவிரிச்சு ஆடுது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம நமக்கு ஒரு விடயங்கள் பிடிக்கல என்பதற்காக நாம் பல விடயங்களை நம்ம வெளியில கொண்டு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சோம்னா இது எல்லாவற்றையுமே நாம ஆதாரப்பூர்வமாக ஒரு ஒவ்வொரு விடயங்களையும் வெளியில கொண்டு வருவதற்கு நாம முயற்சிக்கணும். ஆனால் ஒரு தகாத வார்த்தைகள்ல நம்ம கருத்துக்களை பதிவிடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறான ஒரு ஒன்று தான். எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அந்த கருத்து சுதந்திரம் என்பது சரியாக சரியான முறையில் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்றேன். இப்ப நான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு செய்கிறேன். என்னுடைய ஊடகங்கள் எத்தனையோ முறை முடக்கப்பட்டிருக்கு, எத்தனையோ முறை இந்த என்னுடைய நம்பர்கள் என்னுடைய எண்கள் எல்லாம் ஹேக் செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாமே ச ச சரளமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒன்று தான். பொதுத்தளங்களுக்கு வரும்போது நாம் எதையும் சந்திக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு வந்து ஒரு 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 திராணி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நாம வரணும். அப்படி இல்லைன்னா அந்த பொதுத்தளம் பக்கங்களுக்கு நம்ம வரவே கூடாது அப்படிங்கிறது தான் நானே எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஒன்றாகவே இது வரைக்கும் நான் வச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இன்றைய காலங்களில் நாம எல்லா விடயங்களையும் தட்டி கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆமா, ஆனா அந்த தட்டி கேட்கக்கூடிய விடயங்கள் ஆஹ் ஆனா அந்த தட்டி கேட்கக்கூடிய விடயங்கள் அப்படிங்கிறது எதுல என்னென்ன விடயங்களை நம்ம தட்டி கேட்கிறோம், அதை எப்படி கேட்கிறோம் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இப்ப நீங்க சவுக்கு சங்கரினுடைய இந்த கடந்த பாதையெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்தோம் என்றால் அவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரோக்கர் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான். இப்ப இந்த புரோக்கர் வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்து கொண்டு அந்த வேலைகளை மட்டும்தான் நான் செய்வேன், அப்படித்தான் இருப்பேன், எனக்கு வருமானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைக்கு ஒரு காவல்துறை அதிகாரி, இப்ப இவர்களுடைய இவருடைய ஒரு உதவியாளர் இவருடைய உதவியாளர் ஒரு ஒருவர் கார்த்தி கார்த்திகேயனோ கார்த்திகோ ஏதோ ஒரு உதவியாளர் வந்து ஒரு ஒரு ஆயாமா வேலை வாங்கி தரேன் சொல்லி ஒரு மூணு லட்சம் ரூபாயை வசூலிச்சிருக்கிறார். இந்த மூணு லட்சம் ரூபாயை வசூலிச்சதுல சவுக்கு சங்கர் சொன்னக்கூடிய குற்றச்சாட்டு மூணு லட்சம்லாம் இல்லைங்க, ஒரு லட்சம் தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு. இன்னைக்கு வந்து நம்ம பாலாஜி அவர்கள் வந்து உள்ள போயிருக்கிறாரு. அவர் என்ன காரணத்திற்காக உள்ள போயிருக்கிறாரு? இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு. அவர் ஒன்றும் கோடி கோடியா பல கோடிகளை கொள்ளையடிச்சு பல பல கோடிகளை கொள்ளையடிச்சு குற்றச்சாட்டுகளுக்கு அவர் உள்ள போகல. ஏதோ பல லட்சங்களுக்காக அவர் கொள்ளையடிச்சிருக்கிறாரு. ஆனா அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டு பல லட்சங்களான குற்றச்சாட்டு. இப்ப இந்த பல லட்சங்களான குற்றச்சாட்டுகளுக்கு அவர் உள்ள போய் பல ஒரு வருடங்கள் ஆக போதா என்னன்னு வர தெரியல, பல மாதங்கள் ஆகி போச்சு. இப்படி சட்டத்திட்ட விதிமுறைகள்ல ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் தவறு தான், பெரிய தப்பு பண்ணாலும் அது ஒரு தவறு தான். அதனால இப்போ நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னவென்றால், இன்றைக்கு நாம செய்யக்கூடிய தட்டி கேட்கக்கூடிய விடயங்கள் எப்படி இருக்கு, அது எந்த வகையில நம்ம நாம அந்த அந்த விடயங்களை கொண்டு போறோம் என்பதுதான் நாம ஒரு கருத்தியலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான். இப்போ இந்த இடத்துல நான் உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புறேன். அப்படி என்ன ஒரு கேள்வி என்றால், ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, அவர் தவறானவராக இருக்க இருக்கட்டும், இருந்துட்டு போறாரு. தவறான ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்தால் அவரின் மீது இருக்கக்கூடிய ஆதாரங்களை கொண்டு வந்து அவரின் மீது குற்றச்சாட்டுகளை நாம சொல்லலாம். ஆனா அவரு காவல்துறை அதிகாரிய சமூக வலைதள பக்கங்கள்ல, ஒரு சோசியல் மீடியால, ஒரு யூடியூப்ல சேனல்ல உட்காந்துக்கிட்டு அவன் ஒரு பொறுக்கி அப்படின்னு சொல்றது, இல்லை அவர் ஒரு பொறுக்கி அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதாரணமான ஒரு வார்த்தை இல்லை. அவர் என்ன ஒரு பெரிய காதல் மன்னனா? அவர் ஏன் எல்லாருக்கும் பிடிக்குது? அவர் என்ன பெரிய அழகனா? அவரை ஏன் இந்த கான்ஸ்டபிளுக்கு பிடிக்குது, அந்த கான்ஸ்டபிளுக்கு பிடிக்குது, எஸ்ஐக்கு பிடிக்குது, இன்ஸ்பெக்டருக்கு பிடிக்குது? இதெல்லாம் என்ன காரணம்? ஏன் பச்சை குத்திக்கிட்டுலாம் இருக்கிறாங்க? இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு அவர் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை இவர் இங்கே பதிவு செய்கிறாரு. இதை யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா?
உங்க வீட்லையும் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலை செய்வாங்க. அப்ப எல்லாரும் தங்களுடைய உயர் பதவி அடைகிறாங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு, இதுதான் காரணம் அப்படின்னு ஒத்துப்பீங்களா? இது நடைமுறையில சாத்தியமாகுமா? இதுதான் பெரிய தவறு. இந்த ஒரு பெரிய தவறை நாம எல்லாரும் முட்டு கொடுத்து ஐயோ அவரை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய ஒரு தவறு தான். இப்போ இந்த பக்கத்துல பார்க்கும்போது இன்றைக்கு நம்ம பயில்வான் மாதிரி கிளம்பிட்டாரு சவுக்கு சங்கர். இப்போ பயில்வானை என்னை பொறுத்த வரைக்கும் ஏங்க வெளியில விட்டுருக்குறாங்கன்னா, அவர் சினிமாவில் இருக்கக்கூடிய சாக்கடையை அவர் வந்து சுத்தம் பண்றாராம். சினிமாவில் இருக்கக்கூடிய சாக்கடை நீ என்ன சுத்தம் பண்ற? இப்போ நீ வந்து ஒரு பொம்பளை இவங்களை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றதுனால சினிமா சுத்தம் ஆயிடுமா? அதாவது ஒரு வயதான ஒரு புரோக்கர் வேலையை பார்க்கக்கூடிய பயில்வானையும் தோல் உரிக்கணும். அதுல மாற்று கருத்து இல்லை. பயில்வானையெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டு ஒரு ஆயுள் தண்டனையை கொடுக்கணும். யார் யாரு கூட போறாங்க, யார் யாரு கூட படுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தோ நாம தோல் உரிக்கணுங்கிற அவசியமும் தேவையும் நமக்கு இல்லை. எல்லா இடங்களிலேயும் குற்றங்களும் நடக்குது, குறைகளும் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு கிராமப்புறங்க, ஒரு கிராமப்புறத்துல ஒரு அதாவது ஒரு கிராமப்புறங்கள்ல இவருடைய மனைவிக்கும் அவருடைய கணவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவரினுடைய மகள் அவருடைய மகனை காதலிக்கிறான்னு இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இவருடைய மகள் அவருடைய காதலனோடு இருந்து கர்ப்பமாயிட்டா, ஆனா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கு போயிட்டா, இது இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இது எல்லாம் நடைமுறையில இல்லாம இருக்கா? எல்லா கிராமங்கள்லையும் இது நடக்குது. இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு கிராமத்துக்கு போகும்போது பல மாதங்களாகவே ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு மனைவி இருப்பாங்க, வந்து வந்து போவாங்க. கடைசியில பார்த்தா எங்க அவங்க அப்பா காலத்துல இருந்து அவங்க அம்மா வச்சிருந்தாரு. அதற்கப்புறம் அவங்களுடைய மருமகளை இன்னொருத்தர் அவருடைய மகன் மகன் வந்து வச்சிருக்கிறாரு. இப்படிங்கிறதெல்லாம் பரம்பரை பரம்பரையாகவே சில கிராமங்கள்ல தொடருது, சில கிராமங்கள்ல தொடருது. இதை கண்டும் காணாமலும் கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. சில ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இன்றைக்கு விலை மாதர்கள் இருப்பாங்க. காசு கொடுத்தா அவங்க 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 கூட போகலாம், இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இன்றும் இருக்கு. இப்ப இதையெல்லாம் நாம வந்து ஒரு ஊடகமாக வைத்துக்கொண்டு தோலுரிக்க முடியுமா? இது ஒரு பொழப்பா? இதை நம்ம செய்ய முடியுமா? தவறு எங்கெங்கல்ல, ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியருக்கும் ஒரு ஆசிரியைக்கும் ஒருத்தன் முடிச்சு போறான். இவங்க ரெண்டு பேரும் அப்படி இப்படி பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, இது அது அப்படிங்கிற ஒரு விடயங்களை சொல்றான். அந்த கடையில வேலை செய்யற பொண்ணு இந்த கடையில வேலை செய்யற பையனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, அந்த கடையில வேலை செய்யற ஆண்டிக்கும் இந்த கடையில வேலை செய்யறவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இது எல்லாம் இன்றைக்கு எங்கேயுமே நடக்கலையா? இந்த உலகத்துல இந்த உலகத்திலையும் எல்லா இடத்துலையும் நடக்குது, நம்ம ஊர்லயும் நடக்குது. இது நடக்கலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? இதை இதற்கெல்லாம் ஒரு மீடியா வச்சு நீங்க தோல் உரிச்சு காட்டிக்கிட்டு இருப்பீங்களா? இப்போ ரஜினிகாந்த் எத்தனை நடிகர்களோடு படித்தார் படுத்தார் தெரியுமா? விஜய் எத்தனை நடிகர்களோடு படுத்தார் தெரியுமா? இப்படின்னு நீங்க பட்டியல் எடுத்து போட்டுக்கிட்டு நீங்க வந்து ரகசிய அறை ரகசிய உரை அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
இதெல்லாம் தவறுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய வாழ் விடயங்களை நாம நாம சில இடங்கள்ல கடந்து தான் போறோம். அம்மையார் என்ன ஜெயலலிதா அவர்கள் வந்து பெரிய நூறு சதவீதம் ஓ நீங்க அம்மான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அம்மாவுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அம்மாவுக்கு தகுதி இருக்கா? அம்மா அப்படின்னு நம்ம நம்ம அம்மாவை சொல்றோம். அம்மாவை சொல்லும்போது நம்ம அம்மா வந்து எந்த அளவிற்கு புனிதமாக நம்மளை நம்ம நம்மளுடைய வாழ்க்கை முறையில நம்மளை சின்ன வயசுல இருந்து வளர்த்துருப்பாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மையாரையும் நம்ம அம்மான்னு தான் சொல்றோம். அப்படி சொல்லும்போது அந்த அம்மாவினுடைய வரவு எப்படி இருந்துச்சு, த தமிழ் சினிமாவில் எப்படி இருந்துச்சு, அந்த அம்மா தமிழ் சினிமாவில் எப்படி இருந்தாங்க, அரசியலுக்கு எப்படி வந்தாங்க, அரசியலில் அந்த அம்மா எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சாங்க, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அந்த அம்மாவுக்கு எம்ஜிஆருக்கு என்ன சம்பந்தம், எம்ஜிஆர் ஏன் அந்த அம்மாவுக்கு இந்த பொறுப்பை கொடுத்தாரு, இது எல்லாமே நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா நாரி போயிடுங்க. எம்ஜிஆருடைய ராமாபுர தோட்டத்தினுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாரி நாத்தம் எடுத்து போயிடுங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஏடிஎம்கே என்கின்ற ஒரு கட்சிக்கு நீங்க ஏன்டா ஓட்டு போடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா ஒத்து மொத்தமா அழிஞ்சே போயிடுங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இங்கே பல பேரினுடைய நாம எடுத்து பேசணும் என்பதற்கான ஒரு அவசியமும் இதையெல்லாம் இன்றைக்கு ஒரு அரசு துறை சார்ந்த ஒரு அதிகாரிகளை பெண்களை சவுக்கு சங்கர் இவ்வளவு கேவலமாக பேசணும் அப்படிங்கிறது அவசியமற்ற ஒரு பேச்சு. இப்போ காவல்துறை அதிகாரி அருண்குமார் அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டும் என்பது உங்களினுடைய கருத்து சுதந்திரம் என்றால் ஆரோக்கியமான விமர்சனங்களை முன்வைங்க, உங்களுடைய உங்களின் உங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை வெளியிடுங்க. அது நூறு சதவீதம் உண்மை. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான், அதுல மாற்று கருத்து அல்ல. ஆனாலும் ஒரு காவல்துறை அதிகாரியை கண்டபடி விமர்சிப்பதும் அதன் பிறகு அந்த காவல்துறை அதிகாரி பெண்களையும் தவறாக விமர்சிப்பதும் மிகப்பெரிய ஒரு தவறு. அதை செய்யவே கூடாது. அதை செய்தது சவுக்கு சங்கரினுடைய மிகப்பெரிய ஒரு தவறு தான். இப்போ சவுக்கு சங்கர் நிறைய இடத்த தோல் உரிச்சாரு. அவர் எந்த தோல் உரிச்சாரு? ஸ்ரீமதியினுடைய மரணத்திற்கு அநியாயத்தினுடைய பக்கம் போய் நின்னாரு. அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு ஸ்ரீமதிய தரக்குறைவான கருத்துக்களோடு பதிவு செஞ்சு ஸ்ரீமதியினுடைய மேலிருந்து ஸ்ரீமதி கீழே விழுந்தது கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ கேமரா வீடியோ ரெக்கார்ட்ஸ் இருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. ஆனால் மேலேருந்து எப்படி கீழே விழுந்தாங்கிறதுக்கான எந்த விதமான ஃபுட்டேஜும் இல்லை. அதற்கப்புறம் இது வரைக்கும் அதற்கான அது என்ன நடந்துச்சு, எப்படி அந்த அந்த தவறு வந்து எப்படி நடந்துச்சு என்பதை இதுவரைக்கும் நம்மளால காவல்துறையும் அப்படியே விட்டுருச்சு. ஆனா எல்லாருக்குமே தெரியும் அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஆனா இதுவரையில அதற்கான நூறு சதவீதம் நியாயம் கிடைக்கல. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல பதிமூன்று பேர் மரணம் அடைந்தாங்க. இந்த பதிமூன்று பேர் மரணம் அடைந்த போதும் அவர்களுக்கான அந்த பதிமூணு பேர் மரணம் அடைந்தாங்கல்ல, அந்த மரணம் அடைந்த அந்த பதிமூன்று பேருக்கு அந்த பதிமூன்று பேரை சுட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு தண்டனை கிடைச்சிச்சா? என்ன அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தீங்களா? இல்லை பிடிச்சி சிறையில் அடைச்சிங்களா? எதுவுமே நடக்கல. சாத்தான்குளம் கொலை வழக்குகளில் அப்பாவையும் மகனையும் அடி கொண்ட காவல்துறை அதிகாரிய இது வரைக்கும் அந்த அதிகாரிகளை என்ன பண்ணீங்க? சிறையில் அடைச்சிங்களா? நடந்துருச்சா? நடந்து முடிஞ்சிருச்சா? இல்லை ஆயுள் தண்டனை கொடுத்துட்டீங்களா? இல்லை. இதெல்லாம் ஒரு அரசினுடைய கவனக்குறைவு என்பதுல மாற்று கருத்து கிடையாது. நாளைக்கு நான் நான் ஊருக்கு வரும்போது கைது செய்யப்படலாம், என் மீது குண்டாஸ் கூட போடப்படலாம், என்ன வேணா நடக்கலாம். இது இல்லை என்று சொல்ல சொல்லிவிட முடியாது. ஆனால் அதற்காக நம்ம நாம தனிப்பட்ட ஒரு முறைகளில் ரொம்ப அவதூறான, அசிங்கமான, கேவலமான ஒரு விடயங்களை நம்ம பதிவு செய்யக்கூடாது. அப்படி செய்வது அப்படிங்கிறது நம்மளினுடைய தரம் தாழ்ந்து ஒரு விடய செய்யக்கூடிய ஒரு விடயமாக மாறும். நமக்கான ஆதரவுகள் என்பது இல்லாமலே போயிடும். இப்போ சவுக்கு சங்கருக்கு எவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு நிலைமை? யாரும் ஆதரவு கொடுக்கல. கடந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமான் ஆதரவு கொடுத்தாரு. இந்த முறை என்னாச்சு? அவரையே நீ கழிவு கழிவு ஊத்துன. உனக்கு மறைமுகமாக எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க. உனக்கு யார் ஆதரவு கொடுக்கல? பிஜேபி ஆதரவு கொடுத்துச்சு, நாம் தமிழர் கட்சி ஆதரவு கொடுத்துச்சு, சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய எல்லாரும் ஆதரவுகளை கொடுத்தாங்க. ஆனா அந்த ஆதரவுகளை நீ என்ன பண்ண? உன்னுடைய வருமானத்திற்கு ஏற்றவாறு நீ பயன்படுத்திக்கிட்டு உன்னுடைய வளர்ச்சியை நோக்கி போன. கடைசியா ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சியில போய் உனக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு செட்டில் ஆன. இப்ப கடைசியா ஏடிஎம்கே இருக்கிற இடம் தெரியாம இருக்கும்போது ஏடிஎம்கே கட்சி உன்னை பத்தி என்ன உன்னை என்ன பண்ண முடியும்? உனக்கு யாரு குரல் கொடுக்குறா? எடப்பாடி குரல் கொடுத்து எதுவும் நடந்துட போகுதா? இல்ல ஜெயக்குமார் குரல் கொடுத்து எதுவும் மாற்றம் வந்துட போகுதா? ஜெயக்குமாரையே லாடம் கட்டினவங்க தான் உள்ள கூட்டிட்டு போய் வச்சு, அதனால ஜெயக்குமார் எனக்கு ப்ரெஷர் இருக்கு, சுகர் இருக்குன்னு சொல்லி ஐயா குய்யான்னு வெளியில ஓடி வந்தால்தான். ஆகவே இங்கே பொறுத்தவரையில சட்டம் என்பது எல்லாருக்கும் சாதகமாக இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. சட்டம் என்பது நூறு சதவீதம் நேர்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. சட்டத்துல ஓட்டைகள் இருக்கு. அந்த ஓட்டைக்குள்ள எல்லா விதமான அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் அதை அதற்காகவெல்லாம் நாம இருக்கிற விடயங்களை எல்லாம் காவல்துறையோ அல்லது நீதித்துறைகளையோ அவ்வளவு ரொம்ப படுகேவலமாக முதலமைச்சரையோ அல்லது பிரதமரையோ ரொம்ப படுகேவலமான தரம் தாழ்ந்த வார்த்தைகளை நம்ம பதிவிடக்கூடாது. அப்படி பதிவிடுவது மிகப்பெரிய தவறு. நீங்கள் எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் அதையெல்லாம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் அதற்கான ஒரு மிகப்பெரிய தண்டனையை நீங்கள் அனுபவிப்பீங்க. இன்றைய சவுக்கு சங்கரினுடைய நிலையும் அதுதான். அதனால நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றது ஒண்ணுதான், நம்மளுடைய போராட்டம் நியாயமானதாக இருக்க வேண்டும். அந்த நியாயமான ஒரு போராட்டம் மக்களுக்கான ஒரு மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக அந்த நியாயமான ஒரு போராட்டங்கள் இருக்கணும். போராட்டங்கள் எப்போதும் வெற்றி பெறுவாது. அந்த போராட்டங்கள் என்பது அந்த போராடக்கூடியவர்களினுடைய வாழ்க்கையில அவர்கள் அவர்கள் முழு மேலையும் போகலாம், கீழேயும் போகலாம். ஆனாலும் இன்றைக்கும் நான் இன்றைக்கு நான் சொல்றேன், என்னுடைய வாழ்க்கை நடைமுறையை என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த சமூகத்திற்காக என்னுடைய குரல் ஒலித்து கொண்டிருக்கு என்பது நிதர்சனமான உண்மை. இது என்னுடைய இதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை நான் நான் ஏத்துக்கிறேன், அவ்வளவுதான். இந்த நல்லது கெட்டதை நான் முன்னின்னு சந்திக்கக்கூடிய அளவிற்கு எனக்கான ஒரு திராணி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி நான் என்னை என்னை கைது செய்தாலோ என் மீது குண்டாஸ் போட்டாலோ இந்த சமூகம் வந்து நிற்க போறதோ இல்லை எனக்காக யாரும் போராட போறதோ கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு ஒரு பிம்பமானாலும் நான் இல்லை. ஆனாலும் நான் பிறந்த என்னுடைய இந்த காலங்களில் என்னுடைய சமூகத்திற்கு நான் இருக்கும்போது என்னால் முடிந்த ஒரு சில ஒரு சிறிய ஒரு துரும்பும் பல்குற்ற பல்குத்த உதவும் என்று கூறுவதைப் போல என்னால் முடிந்த வரைக்கும் எனது எனது சமூகத்திற்கு என்னுடைய குரல் இருக்கு அப்படிங்கிறது தான். இதில் யூடியூப்ல பேசுறதுல எனக்கு காசு வருது அப்படின்னா நான் இங்கே உட்காந்து பேசுறதை விட நான் வேலை செஞ்சேன்னா பல மடங்கு காசுகளை சம்பாதிக்க முடியும். என்னுடைய நேரங்களை நான் தேவையில்லாமல் நான் இணையங்க இணையங்களில் ஒதுக்குறது எதுக்கு அப்படின்னு நான் நினைச்சேன்னா உண்மையில் நான் எனது சமூகத்தின் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாதவன் அப்படிங்கிறது தான் உண்மை. நான் மற்றவர்களை போல அல்ல. மற்றவனை போல சமைக்கணும், மற்றவனை போல சமைக்கணும், நம்மளே சாப்பிடணும், அதற்கப்புறம் நாமளே சம்பாதிக்கணும், நாமளே வாழணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எனக்கு இல்லை. என்னால் முடிந்த வரையில் எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு நிலையும் இருக்கு. பலருக்கும் நம்மால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதனால நான் யாரையும் நம்பி இல்லை, நான் என்னையும் நம்பி நீங்க எல்லாரும் இருக்கணுங்கிறத நோக்கமும் இல்லை. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சமூக வலைதளங்களில் நம்ம பேசும்போது நாம் பதிவிடுகின்ற ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு. அந்த எதிர்வினை என்பது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கே நமக்கு நாமே நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறதாகவும் அர்த்தம், நம்ம வாழ்க்கையை நம்மளே பாழாக்கிக்கிறதுன்னு அர்த்தம். அதனால சமூக வலைதளங்களில் நீங்கள் பயணிக்கும் போது தயவு செய்து உங்களுடைய கருத்துகள் நேர்மையானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத விட வார்த்தைகள் தயவு செய்து ரொம்ப தரம் தாழ்ந்து இருப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஒரு குழியை தோண்டிக்கிறதுக்கு சமமானது. சவுக்கு சங்கரினுடைய தொடர்ந்து இந்த பயில்வான் மாதிரி பேசிக்கிட்டு தெரிகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான ஒன்று தான். இதில் யார் யார் கூட படுக்கிறாங்க, யார் யார் கூட இருக்கிறாங்க இப்படிங்கிறதெல்லாம் சொல்வதற்கு நாம் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் செய்திகளை பார்த்துட்டு அடிச்சு விட்டுக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது தவறு. இப்போ ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு பெண் காவல்துறை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவரால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லும்போது அதுக்கான குரலை கொடுக்கலாம். ஆனால் இப்போ இதே காவல்துறை வந்து எங்கேயும் அடிக்கலையா, எங்கேயும் யாரையும் மிதிக்கலையா, இல்லை யாரையும் கொல்லலையா? இதெல்லாம் இல்லைன்னு யாருமே சொல்லலையே, யாரும் சொல்லலையே. அடித்த ஒரு அம்மாவை காதை சூடாக்கலையா ஒரு காவல்துறை உயர் அதிகாரி? இது எல்லாமே நடக்குதா? நாம் எல்லா எல்லா விடயங்களிலும் இருந்து போராடி கொண்டே தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய போராட்டம் என்பது நிதர்சனமான ஒரு உண்மைதான். எல்லாருக்கும் பேசக்கூடிய தைரியம் வருவதில்லை. அப்படி தைரியம் இருந்தாலும் அதை வந்து அவர்கள் யூடியூபர்ஸு அப்படி இப்படி என் சேனலு ஓன் சேனலுன்னு சொல்லி சம்பாதிப்பதற்காக இந்த யூடியூப் சேனலை உட்காந்து பேசுகிறவங்கெல்லாம் செய்யக்கூடிய அநியாயங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். தயவுசெய்து இனி வரும் காலங்களிலாவது வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தி சமூகத்திற்கு குரல் கொடுங்க. சவுக்கு சங்கரினுடைய பக்கம் இருப்பது நியாயமல்ல, அநியாயம். இவன் ஒரு திருடன் அப்படிங்கிறது தான் இறுதியான நிதர்சனமான உண்மையாகின்றது. நன்றி, வணக்கம். தமிழனாக வாழ்வதே லட்சியம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.